பட்டர் பன் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ரவுண்டான பன் ஒன்று எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும். நம்ம இதில் இப்போ பாதியாக கட் பண்ணிக்கிடுவோம். ஓப்பன் பண்ணுற மணிக்கு இருக்கணும், முழுசாக கட் பண்ணக்கூடாது. இப்படி இருந்தால் போதும். இப்போ பட்டர் நம்ம ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கிடலாம். இனிப்புக்காண்டி நான் ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிறேன். மூடி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ தோசைக்கல்லில் கொஞ்சம் நல்லா லைட் ஹீட்டாக ஆனோடனே பட்டர் போட்டுக்கிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க பன்னையும் நம்ம அது மேலே மெதுவாக வச்சுக்கிடலாம். தோசைக்கல் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா பன்னு சீக்கிரம் கரிஞ்சிரும். அதனால் ரொம்ப குறைவான தீயிலே இருந்தால் போதும். பன்னுக்கு மேலே கொஞ்சோண்டு இது மாதிரி பட்டர் வச்சுக்கிடலாம். நம்ம பெரட்டி போடும்போது அது மேலேயும் கொஞ்சம் நல்லா பட்டர் பரவி இருக்கும். நல்லா சிம்லேயே இருக்கட்டும். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஹீட் ஏறி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பன்னு சாஃப்டானதுக்கப்புறம் நம்ம பால் எடுத்து சேர்த்துக்கிடலாம். பால் ஊற்றுறதுனால பன்னு இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாலும் பன்னும் நல்லா சேர்ந்து நல்லா ஊறி போயிருக்கும். குறைவான தீயில வச்சுக்கிடலாம். அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கிடலாம். இந்த பால், இனிப்பு, பட்டர் எல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான், பால் பன் ரெடி. இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பட்டர் பன் ரெடி. நல்லா பிக்கும் போதே தெரியும், நல்லா உள்ளே ஃபுல்லாக நல்லா பால் இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும். பட்டரும் உள்ளே நல்லா மெல்ட் ஆகியிருக்கும் ஹீட்டுக்கு.